வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் பக்கத்தில் திப்பனம்பட்டியிலேருந்து கல்லூரணி போகிற ரோடு, ஆரியங்காவூர் வழியாக கல்லூரணி போகிற ரோட்டில் ஒரு ஆறு சென்ட் லேண்ட் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இது வந்து ஆரியங்காவூர் ஊருக்கு அடுத்து ஆரியங்காவூர் ஊருக்கு அடுத்து கொஞ்சம் தூரத்துலேயே ஒரு சின்ன கிராமம் வரும். ஒரு நாலு அஞ்சு வீடுகள் இருக்கும். அந்த அந்த ஊரை ஒட்டியே ரோட்டு மேலே இருக்குது. ஆறு சென்ட் இருக்குது. அறுபது அடி ரோட் ஃப்ரண்டேஜ் இருக்குது. மூணு சென்டாக வாங்கிக்கலாம். முப்பது அடி ரோட் ஃப்ரண்டேஜோட இந்த ரோடு ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ரைட்டில் கட் பண்ணி கல்லூரணி வழியாக செல்வநாயகபுரம் திருநெல்வேலி தென்காசி நான்கு வழி சாலையை ஜாயின் பண்ணிடும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம். இப்போ வாங்கி வச்சா ஃபியூச்சரில் நல்ல ரேட்டுக்கு ரீசேல் பண்ணலாம். இந்த லெஃப்ட் சைடு பென்சிங் போட்டிருக்க தான் நம்ம சேல்ஸ்க்கு வந்திருக்க நம்ம ப்ராப்பர்ட்டி. அறுபது அடி ரோட் ஃப்ரண்டேஜோட ஆறு சென்ட் இருக்குது. மூணு சென்டாக வாங்கிக்கலாங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. நம்ம பாவூர்சத்திரம் செல்வநாயகபுரத்துக்கு பின்னாடி இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. கல்லூரணியிலேருந்து திப்பனம்பட்டி போகிற ரோடு கிழக்கு பக்கம் கொஞ்சம் தூரம் தள்ளி வீடுகள் இருக்குது. ஃப்யூச்சரில் கமர்ஷியலாக வரக்கூடிய இடம், கடை கட்டணும்னு நினைக்க நினச்சிங்கனாலும் ஒரு குடோன் போடணும்னு நினச்சிங்கனாலும் இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். இது வந்து கல்லூரணியிலேருந்து சிவன சிவநாடானூர் போகிற ரோடு. அதில் ராமநாதபுரம் ஊருக்கு முன்னாடியே லெஃப்ட் சைடு இந்த ரோடு போகும். இந்த ரோட்லேருந்து எவ்வளோ பக்கத்தில் இருந்து பாருங்க இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப பக்கத்தில் இருக்குது. பாவூர்சத்திரம் செல்வநாயகபுரத்துக்கு தென் பக்கமாக வரும் இந்த இடம். திருநெல்வேலி தென்காசி மெயின் ரோட்டிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும். இந்த பென்சிங் போட்டிருக்க இடம் தான் நம்ம இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்குது. ஆறு சென்ட் இருக்குது. மூணு சென்டாக வாங்கிக்கலாம். மூணு சென்ட் வாங்கினீங்கன்னா முப்பது அடி ரோட் முகப்பு. ஆறு சென்டாக வாங்கினீங்கன்னா அறுபது அடி ரோட் ஃப்ரண்டேஜோட வரும். இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you.